இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம். பெரும் தீமைகள் அகன்றோட உள்ள மாயைகள் மறைந்தோட. பெரும் தீமைகள் அகன்றோட உள்ள மாயைகள் மறைந்தோட.
உமதாவியின் அருள் காண வரும் காலங்கள் உமதாகும். இந்த இதயமே உம்மை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உம்மை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. இந்த இதயமே உம்மை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உம்மை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பலனானார், எனக்கென்ன ஆனந்தம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகின்றோம். 2 சாமுவேல் 24:13 வசனம். 2 சாமுவேல் 24:13. அப்படியே காத்து தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, உம்முடைய தேசத்தில் 7 வருஷம் பஞ்சம் வர வேண்டுமோ? அல்லது 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடி போக வேண்டுமோ? அல்லது உம்முடைய தேசத்தில் 3 நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்பதை நீர் யோசித்து பாரும் என்று சொன்னான். தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்குது. உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுடைய மேட்டரை தவிர அவன் எந்த விஷயத்திலையும் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியங்கள் கூட செஞ்சது கிடையாது என்று வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு காரியம் பாருங்க, அது மதியனமா செஞ்ச காரியம், மனப்பூர்வமா அவன் செய்யல. அந்த காரியத்துக்கு கூட ஆண்டவர் என்ன செய்றாருன்னா சின்ன ஒரு சிக்ஷையை குடிச்சு அவனை திருத்துறாரு. நீங்க 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் வாசிச்சா உங்களுக்கு தெரியும். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேல் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம்பார் என்று அவர்களுக்கு விரோதமாக சொல்கிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அப்படியே ராஜா தன்னோடு இருக்கிற சேனாதிபதியாகிய யோவாபை பார்த்து, ஜனங்களின் லக்கத்தை நாம் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் கோத்திரம் எங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றார். இது ஆக்சுவலாட்டு நார்மலாக நடக்கக்கூடிய ஒன்று. இப்போ கூட நீங்கள் நம்ம இந்திய தேசத்தில் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் பார்க்கலாம், மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லுவாங்க, சென்சஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. 5 வருஷம் ஒருக்க வீட்டுக்கு வராங்க, நம்மளை பற்றி மொத்த காரியங்களை அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டுறாங்க. புதுசாக பிறந்த குழந்தைகளை குறித்து கேட்குறாங்க, பிள்ளைகளுடைய எஜுகேஷனை கேட்குறாங்க, வேலையை கேட்குறாங்க, சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்குறாங்க, வெஹிக்கிள் கேட்குறாங்க, எல்லாமே தெளிவாக கேட்குறாங்க இந்த காலத்தில். ஆனால் அதே சமயத்தில் ஒரு காரியம் தேவனுக்கு பிரியமில்லை என்றால் அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் நம்ம அதை செய்யக்கூடாது. அதுக்கு தான் இந்த சம்பவம். இந்த இடத்துல பாருங்க, திடீர்னு தாவீதுக்கு ஒரு ஆசை வருது. என்ன ஆசை வருதுன்னு சொன்னால், யூதாவில் மிலிட்ரியில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இஸ்ரேலில் மிலிட்ரியில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள கவுண்ட் பண்ணுங்க. தன்னுடைய தளபதியை கூப்பிட்டு அவன் விதமாக சொல்வதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அதாவது அந்த 24ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் வரும், யோவாப் ஜனத்தை லக்கம் பார்த்த தொகையை ராஜாவுக்கு கொடுத்தான். இஸ்ரவேலிலே பட்டயம் உருவத்தக்க யுத்த சேவகர் 8 லட்சம் பேர் இருந்தார்கள். யூதா மனுஷர் 5 லட்சம் பேர் இருந்தார்கள். ஒரு 13 லட்சம். இப்போ ராஜாவுக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துடுச்சு, யாரெல்லாம் மிலிட்ரியில் ஒர்க் பண்றாங்க, இஸ்ரவேலில் எத்தனை பேர், யூதாவில் எத்தனை பேர். இந்த காரியம் சுத்தமாக ஆண்டுக்கு பிடிக்கல. ஆண்டுக்கு பிடித்தமில்லாத ஒரு காரியத்தை அவன் செஞ்சான். சென்சஸ் எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டாங்க. அவன் சென்சஸ் எடுத்து அவன் கையில் வந்ததுக்கு பிறகு அவனுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. அந்த காரியத்தை குறித்து அவன் ஃபீல் பண்ணுறான். என்ன ஃபீல் பண்ணுறான்னா, ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி, நான் இப்படி செய்ததுனாலே பெரிய பாவம் செய்தேன். இப்போதும் ஆண்டவரே, உமது அடியான் அக்கிரமத்தை நீக்கிவிடும், நான் மகா புத்தியீனமாய் செய்தேன் என்றார். எத்தனையோ மக்களை பாருங்களேன், ஆண்டுக்கு பிரியமா இருப்பாங்க, நல்ல ஊழியக்காரங்களா இருப்பாங்க, நல்ல உதவிக்காரங்களா இருப்பாங்க, நல்ல கனமுருந்திய ஸ்திரீகளா இருப்பாங்க, மூப்பர்களா இருப்பாங்க, விசுவாசிகளா இருப்பாங்க. ஆண்டவருக்காக எவ்வளவோ காரியங்களை வைராக்கியமா செய்வாங்க. ஆனா சில சமயத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, புத்தியீனமா தங்களுடைய சுயத்தின்படி தேவ ஆவியினால் நடத்தப்படாம ஒரு சில காரியங்களை செஞ்சிருவாங்க. செஞ்சதுக்கு பிறகு ஃபீல் பண்றாங்க. திருமறை கூறுகிறது, பிரியமுள்ள புத்திரனை கடிந்து கொண்டு சிக்ஷிப்பாராம். ஒரு மனுஷன் ஒரு மனுஷி தேவனுக்கு பிரியமாக ஜீவிக்கும் போது, அவங்களுடைய வாழ்க்கையில அறியாம ஒரு தவறு பண்ணும்போது தேவன் அவங்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா சில சிக்ஷைகள் கொடுத்து திருத்துறாரு. அவர்கள் நிமித்தமாக அவர்கள் குடும்பம் பாதிக்கப்படுவதை, அவர்களுடைய கிராமம் பாதிக்கப்படுவதை, அவர்களுடைய பட்டணம் பாதிக்கப்படுவதை நம்ம கேள்விப்படுகிறோம், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அந்த சம்பவம் தான் தாவீதுக்கு நடந்தது. அவனுடைய சொற்ப மதியனும் ஒரு சின்ன ஆசை, சென்சஸ் பார்க்க சொல்லிட்டான். சரி, ராஜா வச்சதை சென்சஸ் பார்த்து கவுண்டபிள் நம்பர் சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் ஃபீல் பண்றான், ஐயோ இது என்னுடைய தெய்வத்துக்கு பிடிக்காத, நான் தெரியாம பண்ணிட்டேனே, நான் என்ன செய்யறது, ரொம்ப யோசிச்சு குழம்புறான். அந்த சமயத்துல பாருங்க, ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரர் மூலமாக தாவீதுக்கு ஒரு காரியத்தை சொல்லி அனுப்புறாரு. 2 சாமுவேல் 24:11 அதை குறித்து எழுதப்பட்டிருக்குது. தாவீது காலமே எழுந்திருந்த போது தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்னும் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி சொன்னது, நீ தாவீதினிடத்தில் போய் 3 காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றது. முதல்ல படிச்சோம் பார்த்தீங்களா? பட்டயமா, பஞ்சமா, இல்லாவிட்டா எதிரிகள் உங்களை துரத்தணுமா? ரொம்ப வித்தியாசமான காரியம். நீ அநேக மக்களுடைய வாழ்க்கையில அதான் நடக்குது. அவங்க தேவனுக்கு பிரியமா இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ கோட்டை விடுவாங்க.
எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருது, ஃபீல் பண்றாங்க. அவன் பாருங்க, பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல தாவீது ஒரு காரியத்தை செஞ்சான். அவன் ஃபீல் பண்ணான், தேவ சமூகத்துல அவன் வருந்தி அவன் என்ன செஞ்சான், தன்னை தாழ்த்தி அவன் என்ன செஞ்சான், வேண்டிக் கொண்டான். தன்னுடைய ஊழியக்காரர் அனுப்புறாரு. ஊழியக்காரர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு சொன்னா, 3 காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன். எத்தனை காரியம்? 3 காரியங்கள் உனக்கு முன்பாக வைக்கிறேன். அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, உம்முடைய தேசத்துல 7 வருஷம் பஞ்சம் வர வேண்டுமோ, அல்லது 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடி போக வேண்டுமோ, அல்லது உம்முடைய தேசத்துல 3 நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறுஉத்தரவு கொண்டு போக வேண்டும் என்பதை நீர் யோசித்து பாரும் என்று சொன்னான். 3 விஷயத்தை முன்னாடி வைக்கிறாங்க. ஒண்ணு, நீ தப்பு பண்ண, உன் தப்புக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ உன்னுடைய சேனாதிபதியும் உடன்பட்டான். அந்த ஜனங்களும் என்ன செஞ்சாங்கன்னா கரெக்டா கவுண்டபிள் நம்பரை சொன்னாங்க. இது ஒரு சின்ன காரியம், ஆனா தேவனுடைய பார்வையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அதே ஒரு பனிஷ்மெண்ட். அது நீங்க தான் எதுன்னு சூஸ் பண்ணணும்னு ஊழியக்காரன் வந்து சொல்லி கொடுக்குறான். முதல்ல என்னவா, 7 மாசம் பஞ்சம். நீங்க பாருங்க, இந்த நாள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பஞ்சங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. சோமாலியாவில் ஒரு பஞ்சம்னு சொல்றாங்க இல்லைங்களா, நம்மெல்லாம் யூடியூப்ல பார்த்துருப்போம். பாருங்க, அந்த சின்ன சின்ன குழந்தைகள் ட்ரெஸ்ஸு கிடையாது, அங்கே குளிச்சு எத்தனை நாள் இருக்குமோ, சுத்தம் சுகாதாரமே கிடையாது, ஒரு சின்ன ரொட்டி துண்டுக்காக அப்படி கியூல நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ காசால போர் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா. காசால எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தவங்க இன்னைக்கு பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் மாதிரி என்ன செய்றாங்கன்னு சொன்னா கியூல நிற்கிறாங்க சோத்துக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே மனசு பதறுது இல்லைங்களா. அதுதான் பஞ்சம். பாருங்க, 7 மாசம் உன் தேசத்துல பஞ்சம் வரணுமா, அல்லது அடுத்து என்ன பனிஷ்மெண்ட், 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடி போக வேண்டுமா. இப்போ 2 நாள் ஃபைட் நடந்தது பார்த்தீங்களா இந்தியா பாகிஸ்தான்ல. அவன் பாருங்க, இந்தியா கரெக்டாக குறி பார்த்து பாகிஸ்தான்ல யார் யார் தீவிரவாதிகளோ கரெக்டாக அங்கெல்லாம் என்ன செஞ்சுறாங்கன்னா அவங்க ஏவுகணையை அனுப்பி அழிச்சிட்டாங்கன்னு ரிப்போர்ட்டு. பாருங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நல்லவங்களும் இருக்கலாம், நல்லவங்களும் இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. எத்தனை இடங்கள் இப்பவும் யுத்தம் நடக்குது, நல்லவங்களும் என்ன செய்றாங்கன்னா செத்து போறாங்க இல்லைங்களா. அவன் பாருங்க, எத்தனை மாசம் ஆண்டவர் சொல்றாருன்னு சொன்னா, 3 மாசம் சத்துருக்கள் பின்தொடர கஷ்டப்படணும், இல்லாவிட்டா 3 நாள் கொள்ளை நோய். கொள்ளை நோய் இன்றைக்கு ஜென்ரேஷனுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் கொரோனா வந்தது.
ஜனங்கள் கொத்து கொத்தா செத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஊழியருங்க செத்தாங்க, எத்தனையோ நல்லவங்களும் இறந்தாங்க. இப்போ கூட பழையபடியும் கொரோனா வருதுங்கிறாங்க, யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. அதுக்கு அவ்வளோதான் மரியாதை. இப்போ வீரியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனிவே இந்த மூணையும் நம்முடைய ஜென்ரேஷன் நம்ம பார்க்குறோம். எதை பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு பஞ்சத்தை நம்ம கேள்விப்படுறோம். ரெண்டாவது எதிரிகள் மேல் வெற்றி, அதாவது எதிரிகள் மேலே நம்ம மேலே வெற்றி பெற்று அப்போ நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கும், அன்றாடங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டுறோம். இல்லாவிட்டால் கொள்ளை நோய். ஆண்டு கேட்கும்போது அவன் பயந்துட்டான். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுதும் நம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, அவருடைய இறக்கங்கள் மகா பெரியது, மனுஷருடைய கையிலே விழாதிருப்பன என்றான். பாருங்க, அந்த சூழ்நிலை கூட அவன் கர்த்தரை நம்பினான், கர்த்தரோட கரத்துல விழுந்துட்டான். ஒரே ஒரு நாள் சங்காரத்தவன் வந்து இந்த ஜனங்களை அழிக்கிறாராம். இந்த ஜனங்கள் மடியும் போது ஆண்டு மனசு அப்படி இழைகிறது. பாருங்க, வசனம் சொல்லுது 16, தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போதும் உன் கையை நிறுத்து என்றார். அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அருவனாவின் போராடுகிற களத்துக்கு நேரே இருந்தான். பாருங்க, ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது கண்டபோது அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது, உம்முடைய கை எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாக இருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே காத்து என்ன செய்றாருன்னா, தாவீதிடத்துல வந்து தன்னுடைய பரிகாரத்தை சொல்றாரு. தேவ கோபம் ஜனங்களை விட்டு நீங்குது. திரும்பவும் சொல்றேங்க, நீங்க ஒரு தப்பு பண்றீங்கன்னா, முட்டாள்தனமா ஒரு காரியம் செய்றீங்கன்னா, அது நிமித்தமாக உங்க குடும்பத்துல சத்துருடைய கிரியைகள் வந்து என்ன செய்யலாம், அழிக்க முற்படலாம், பஞ்சம் வரலாம், நோய் வரலாம், எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. ஆனா அதே சமயத்துல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியும் போது உங்களை அவர் உள்ளங்கையில வச்சு தாங்குவார். வசனம் சொல்லுது, இதோ என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன். ஆகவேதான் சொல்றேன், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களோட வாழ்க்கையில பஞ்சம் வந்தாலோ, கொள்ளை நோய் வந்தாலோ, அல்லது எதிரிகள் உங்க குடும்பத்துக்கு மேல வெற்றி பெற்றாலோ புரிஞ்சுக்குங்க, ஏதோ ஒண்ணு உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பிரியம் இல்லாம நடந்திருக்குது. அதை நீங்க புரிஞ்சு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நீங்க தேவ சமூகத்துல விண்ணப்பிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்றாருன்னா துக்கத்தை சந்தோஷமா மாத்துறாரு, உங்களுடைய குறைவை நிறைவாய் மாற்றுறாரு. தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளோ காரியங்கள் கற்றுக்கொள்ளலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒருவருடைய வாழ்க்கையில பஞ்சமோ சத்துருவுடைய ஆளுகையோ கொள்ளை நோயோ வரும்போது, கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையில வரும்போது, உங்களுடைய இந்த வாழ்க்கையில வரும்போது தயவுசெய்து சோர்ந்து போகக்கூடாது. ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருக்குது, நம்ம புரிஞ்சு நம்ம ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகும்போது நிச்சயமாவே ஆண்டவர் மீண்டுமா நம்ம மேல் திரும்புவார், அன்பா இருப்பாரு, அவளுக்கு எல்லாம் விலைக்கு நமக்கு பாதுகாத்துக் கொள்வார். இதுக்குரிய ஞானத்தை ஆண்டவர் தான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கணும். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பார்வையிலே நாங்கள் எல்லோரும் வெளியேறப்பெற்ற ஆத்துமாக்கள் நன்றாக இருந்திருக்கிறோம். எங்களை அறியாமல் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறிய விஷயத்துல தவறுனாலும் கூட நான் உங்களுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளா இருக்கிறபடினால இதை கடந்து கொண்டு சிக்ஷிக்கிறேன். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து மீண்டு வர எங்களுக்கு உதவி செய்வராக. எந்த சூழ்நிலையிலும் ஆவிக்குரிய பஞ்சமோ உலக பிரகாரமான பஞ்சமோ எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மீது சத்துரு வெற்றி கொள்ளாதபடி ஆண்டவரே சத்துரு கொள்ளை வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்வீராக. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.